அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கல்யாண வீடு இல்லை ஒரு கோயில் சார்ந்த விசேஷங்கள் அப்படி போகும் பொழுது ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சந்திச்சுக்கிடுவாங்க. அப்படி சந்திக்கும் பொழுது தன் வீட்டு பிள்ளைய நம்ம சந்திக்கிற அவங்களுடைய பிள்ளைகள் பார்க்கும் பொழுது, சே அந்த பிள்ளை நல்லா அழகாக இருக்கே, நம்ம பையனுக்கு கரெக்டாக இருக்குமோ, கேட்டு பார்ப்போமோ அப்படின்ட்டு பொதுவாக கேட்பாங்க. பாப்பா என்ன படிக்கிறாங்க, படித்து முடிச்சிட்டாங்களா, வேலைக்கு போகிறாங்களா, திருமணங்கிறது எப்போ பண்ணுறீங்க, உங்கள் ஜாதகம் இருந்தால் கொடுங்களேன் பார்ப்போமே அப்படின்னு பொதுவாக கேட்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒருத்தவங்களோட ஜாதகம், சரிங்களா. அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு பொது இடத்துல வந்து பார்க்கும் பொழுது ஒரு வரனை பிடிச்சிக்கிட்டது. அப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற வளரும் லக்னம் அதை அடிப்படையாக வச்சு இருக்கிற இந்த அட்சலக்கண பத்ததி ஜோடத்துலையும் தன்னுடைய மகளுக்கு ஒரு பொருத்தம் பார்த்துக்கிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது, சரிங்களா. அவங்க வந்து மற்ற பாரம்பரியத்தில் பார்த்துருக்காங்க, பொருத்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மகிட்டே ஒரு கன்சல்டேஷன் வர்றாங்க, சரிங்களா. அப்படி வரும் பொழுது அவங்களுக்கு என்னென்னா மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு சபையில் பார்க்குறாங்க, பிடிச்சிருக்குது. அப்போ நம்ம திருமணம் ஏற்பாடு பண்ணால் என்ன நினைக்கிறப்ப அட்சலக்கண பத்ததி என்ன சொல்லுது அப்படிங்கிற வந்து நம்மளோட ஒரு கன்சல்டிங் கேட்டாங்க. அதில் நம்ம என்ன பலன் சொன்னோம் அப்படிங்கிறத இந்த இதில் பார்ப்போம், சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட ஜாதகம், சரிங்களா. இது வந்து ஆணின் ஜாதகம், சரிங்களா. இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண்ணுக்கு ஜென்ம லக்னம் மிதுனம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி போகுது, உத்தர நட்சத்திரம் 3ஆம் பாதம் இயங்குது. அப்புறம் இது வந்து இந்த பெண்ணுக்கு திருமணத்திற்கான காலமா அப்படின்னா இல்லை, 10ஆம் மாதத்துக்கு அப்புறம் தான் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கரெக்டாக வருங்கிறத வந்து உணர்த்துறாங்க, சரிங்களா. இந்த பையனுக்கு பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது கடகம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய கன்னி, சித்திரை 2 நடக்குது, சரிங்களா. அப்படின்னா இருவருக்கும் பார்த்தீங்கன்னா லக்னம் பொருத்தம் இருக்கா அப்படின்னா தற்சமயம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இவங்களுக்கும் கன்னி லக்னம், இவங்களுக்கும் கன்னி லக்னம். இவருக்கு சித்திரை 2 அப்படிங்கிற இந்த கன்னியில் இருக்கிற கடைசி நட்சத்திர பாதம் போகுது, சித்திரை 2ன்னு போகுது. இது வந்து 30/8/2024 முடியுது. அதற்கப்புறம் இது என்ன செய்யும்னா இந்த லக்னம் வயது லக்னங்கிறது மாறி இங்கே வந்துடும், அதாவது துலாத்துக்கு வந்துடும். அந்நேரம் அங்கே இருக்கிற முதல் நட்சத்திரம் என்னன்னா சித்திரை 3, சரிங்களா. அப்படி இயங்க ஆரம்பிக்கும். அந்நேரமும் அவருக்கு திருமணத்திற்கான காலம் இருக்கானா இருக்கு. சித்திரை 3, சித்திரை 4 அப்படின்னு தொடர்ந்து இருக்கு. இந்த சித்திரை 2லேருந்து சித்திரை 3, சித்திரை 4 வரைக்கும் தொடர்ந்து திருமணத்திற்கான காலமாக இந்த பையனுக்கு இயங்குது. ஆனால் அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா உத்திரம் 3 முடிந்து உத்திரம் 4 போகிறப்ப ஒரு திருமண காலமாகவும், அஸ்தம் 1 போகிறப்பையும் ஒரு விரைவான திடீர் ஒரு வரன் வந்து கல்யாணம் முடிக்கணுங்கிற பிராப்தம் போகுது. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்க தசை புதன் திசையில ராகு புத்தி, சரிங்களா. இவருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில சுக்கிர புத்தி, தனது புத்தி போய்கிட்டு இருக்கு, சரிங்களா.
அப்போனா அட்சய ராசி பொருத்தம் அப்படிங்கிற ஏஆர்பி அப்படிங்கிறது நல்லா இருக்கு. இப்போ கண் பார்வைக்கு ஏஎல்பி டு ஏஎல்பி நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இந்த இது பார்த்தீங்கன்னா 38க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படி நகர்ந்து போயிடும். அப்படின்னா இந்த கணவர் அப்படிங்கிறவரோட ஏஎல்பியாக இங்கே துலாம் வரும் பொழுது பெண்ணின் ஏஎல்பி எங்கே வருது? கன்னிலாக்கா. அப்போனா 1 12 அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. சரிங்களா? அதுவும் பாருங்கள், இந்த பொண்ணுக்கு உத்திரம் 3ங்கிறது வந்து 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இவருக்கு சித்திரை 2 8ஆம் மாதத்தோட இருக்குது. அப்போனா இந்த பெண்ணுக்கு உத்திரம் 3 முடிகிறக்குள்ளே இங்கிட்ட மாறிடும். அப்போனா நம்மளுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் 9 ஆண்டு காலங்கள் ஒரு லக்ன கட்டங்கள் எப்படின்னா ஒவ்வொரு கட்டமும் 10 10 வருஷம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து விளக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 9 ஆண்டு காலங்கள் கணவரின் உடல் மனைவியின் உடல் அப்படிங்கிறது விலகி இருக்கணும். அதாவது அட்சய லக்ன பொருத்தம் இல்லை, ஏஎல்பி டு ஏஎல்பி 1 12 இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா இந்த அட்சய லக்னத்தின் லக்னாதிபதியாக இருக்கிற புதன் இந்த இடத்துல இருந்து அப்படியே என்னம்னா 6ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இயங்குற நட்சத்திரம் யாருன்னா சூரியன். அவர் யாருன்னா 12ங்கிற விரையாதிபதி. அவர் எங்க இருக்காருன்னா 6ல் இருக்காரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இப்போதைக்கு இந்த பெண் தேர்ந்தெடுக்கிற முடிவெடுக்கிற தன்மை தப்பு தவறுமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. இவங்களுக்கு வந்து வயது கம்மி, யாருக்கு? பெண்ணுக்கு. அப்படி இருக்கிறனால அது நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்லா வேலைக்கு படித்து முடிக்க போகிறாங்க, இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் முடிக்க போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்க வீட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா, 2 பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸுக்கு பெண்ணை அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்படி விலகி விலகி இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை திருமணங்கிற ஒரு பந்தத்துக்கு ஆட்படுத்திடுவோம், அப்புறம் அந்த பெண்ணை வந்து மேற்படிப்பு ஒரு 2 ஆண்டு காலங்கள் அதுக்கு வந்து நம்ம அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, நீங்கள் தற்காலிக பிரிவை பார்க்குறீங்க, அட்சலக்கணம் 1 12 வரனால தற்காலிகமாக அவங்க படிப்புக்காக பிரிஞ்சிருக்கட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. காரணம் லக்னம் ஒவ்வொரு இப்படி நகண்டு நகண்டு போகிறப்பையும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்கையும் இந்த 1 12 இயங்கும். ஒரு வருடம் மட்டும்தான் ஒன்றாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அட்சய ராசி பொருத்தம் நல்லா இருக்கு, அப்போனா மனப்பொருத்தம் நல்லா இருக்கு, உடல் பொருத்தம் இல்லை. கணவருக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கணும் மனைவியும், மனைவிக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும் கணவனுக்கும் புரிந்துணர்வு இருக்கும். ஆனால் உடலால் ஒற்றுமையாக இருக்க முடியாது, தான் நினைத்த நேரத்தில் இணைச்சேர்க்கை பண்ண முடியாது அப்படின்னு இந்த ஜாதகம் சொல்லுது. இந்த பெண்ணின் தன்மையும் லக்னாதிபதி நட்சத்திரபதி 6ல் இருக்கிறனால இவங்களோட தன்மைகள் சரியில்லை. ஆனால் அந்த பையனோட தன்மை எப்படி இருக்கு? இந்த லக்னாதிபதி யாருன்னா புதன் 9ல் பாக்கியமாக இருக்கிறாரு. அடுத்த நட்சத்திரம் யாருன்னா சித்திரை, இவர் வந்து 11 இருக்கிறாரு. அடுத்த லக்னம் மாறும் பொழுது இங்கே லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன் ஆயிடுவார். அவர் இங்கேருந்து எப்படியே என்னம்னா 6க்கு போயிடுவார்.
அதான் லக்னாதிபதி சுக்கிரன் 6ல். அதே மாதிரி இயங்குற நட்சத்திரம் சித்திரை 3 சித்திரை 4 வரும்பொழுது செவ்வாய் 10ல். அப்புறம் ஜாதகர் வேலை சார்ந்த ஒரு மன அழுத்தம், வேலை வேலைன்னு போகணுன்னு இருக்கும். அதே மாதிரி இவருடைய முடிவெடுக்கும் தன்மைகளும் 6ங்கிற இடத்துல லக்னாதிபதி மாட்டிறனால அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த பெண்ணின் லக்னாதிபதியும் 6ல் இருக்காரு. இந்த 8ஆம் மாதத்துக்கு அப்புறம் ஆணின் லக்னாதிபதியும் 6ல் இருக்காரு. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்கும்? புரிந்துணர்வுக்கு வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது. அதனால நம்ம என்ன சொன்னோம், 10ஆம் மாதம் வரைக்கும் டைம் கிடக்கு, அதுக்கப்புறம் தான் திருமணத்திற்கான காலம் வருது. நம்ம ஏன் அவசரப்படணும்? 10ஆம் மாதம் வரைக்கும் பொறுப்போம். இவரை விட இன்னொரு பெட்டர்மெண்ட்டாக ஒரு பையன் வந்தால் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம்ல, நம்ம மகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்கோம். பையன் பார்க்க நல்லா இருக்காரு, பொண்ணு பார்க்க நல்லா இருக்கு, ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கைன்னு சொல்ல வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். அப்புறம் ஒரு சில நேரங்களில் காத்திருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. எப்படி இப்போ அதிகமான கோடை காலங்க, சித்திரை வெயில் பல்ல காமிச்சிட்டு அடி வெளிக்குது. இதே இது வைகாசி ஆணி பிறந்தா என்ன ஆகும்? காற்று காலம். இவ்வளோ வெயில் இருந்தாலும் இதமான தென்றல் காற்று வரும்பொழுது இந்த வெயிலின் தன்மைகள் வந்து கொஞ்சம் வந்து குறைக்கப்படுற மாதிரி உணர்வோம். சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை பக்கத்துலேருந்து, கடற்கரை பக்கத்துலேருந்து, ஒரு குளத்தங்கரை பக்கத்துலேருந்து இதமான காற்று இரவு நேரத்தில் வீச ஆரம்பிக்கும். சரிங்களா? பகல்லையும் வீசும், இரவுலையும் வீசும். அப்புறம் அந்த வெயிலின் தாக்கம் நமக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ வந்து காற்று கம்மியாக இருக்குங்கிறனால நமக்கு அதீத உஷ்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா நான் கூட வேர்த்து தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இது போலத்தான் காத்திருக்கணும், இதமான தென்றல் வாழ்க்கை கிடைக்கும், காத்திருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து அமைதிப்படுத்தியிருக்கிறோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிக்கிறோம். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.